ஏன் நீங்க இப்படி இருக்கீங்க?
ம், எப்பா முடியல.
இனிமே என்கிட்ட அப்படிலாம் பேசுனீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
சரி சரி சரி, இனிமேல் அப்படிலாம் பேச மாட்டேன். சமாதானம் ஆயிக்கலாமா?
ம்,
என்ன சமாதானம் ஆயிக்கலாமா?
சரி சரி சரி, சமாதானம் சமாதானம்.
Thank you. அப்புறம் வேற என்ன விசேஷங்கள்?
வேற என்ன? ஒன்னும் இல்லையே.
காலையிலே உங்கள் அம்மா வீட்டுக்கு போன போல. என்ன நைட்டு நான் திட்டினதை போய் அப்டேட் பண்ணிட்டியா?
நான் நம்ம விஷயத்தெல்லாம் ஒவ்வொன்றையும் அங்க போய் சொல்லிட்டு இருக்க மாட்டேன்.
நான் ஏன் அப்படி நடந்துக்கிட்டேன்னு எனக்கே தெரியல காவேரி.
சரி, அது முடிஞ்சு போன விஷயம், அத பத்தி எதுக்கு இப்போ பேசிக்கிட்டு, விடுங்க.
சரி பேசல,
ம்.
வேற என்ன பேசுறது?
ஆ எங்க வீட்டுக்கு போனதை பத்தி கேட்டீங்கல்ல, அதனால எனக்கு ஞாபகம் வருது. எனக்கு ஒரு சஜஷன் சொல்றீங்களா?
என்ன சஜஷன்?
எங்க அம்மா அப்பளம் செஞ்சு கடைக்கெல்லாம் குடுக்கறாங்கல்ல, அது கொஞ்சம் பெருசா மார்க்கெட்டிங் பண்ணி பண்ணா என்னன்னு யோசிக்கிறேன்.
ஓ, நல்ல ஐடியா தான், பண்ணலாமே. அதுக்கு நான் எதாச்சும் ஹெல்ப் பண்ணுமா? ஃபினான்ஷியல் சப்போர்ட் ஏதாவது தேவைப்படுதா?
ஆ, அதெல்லாம் தேவையில்ல, அதெல்லாம் நானே பார்த்துப்பேன். ப்ராப்பரா ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணணும்னா என்னெல்லாம் ப்ரொசீஜர் இருக்குன்னு தெரியணும். அதை மட்டும் நீங்க எனக்கு சொன்னா போதும்.
ப்ராப்பரான ப்ரொசீஜர்னா முதல்ல அப்பளம் கம்பெனிக்கு கேட்சியாக யூனிக்காக ஒரு பேர் வைக்கணும்.
சரி,
அப்புறம் அந்த பேரை ரெஜிஸ்டர் பண்ணி ட்ரேட் லைசன்ஸ், ஃபுட் லைசன்ஸ் இந்த மாதிரிலாம் வாங்கணும்.
சின்ன பிஸ்னஸ்க்கும் இதெல்லாம் பண்ணணுமா என்ன?
பண்ணிக்கிட்டா சேஃப்டி. ஃபுட் ரிலேட்டட் பிஸ்னஸில் ஏதாச்சும் லீகல் இஷ்யூஸ் வந்துருச்சுன்னா அந்த டைமில் இந்த லைசன்ஸ் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஆ
அப்புறம் இந்த insurance, PAN copy, digital signature, I T இது எல்லாமே இருக்குது.
ஆ இவ்வளோ இருக்கா?
இதெல்லாம் கேட்க பெருசாக தெரியும், ஆனால் இந்த மாதிரி ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ்க்கெல்லாம் ஈஸியாக நம்ம ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி லைசன்ஸ் வாங்கிக்கலாம்.
ஓ, சரி சரி சரி.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது.
ஆ
நம்ம ப்ராடக்டை ஜனங்க கிட்ட கொண்டு போகிறதுக்கு, அதாவது மார்க்கெட்டிங், விளம்பரம் பண்ணணும்.
ஆ ஓ, ஓகே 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 ஓகே. இப்போ தெளிவா என்னெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஃபாலோ பண்ணணும்னு எனக்கு புரிஞ்சிச்சு. அதுக்கு தான் உங்களை மாதிரி ஒரு ஆல் இன் ஆல் அழகுராஜா வேணுங்கிறது.
டேய், இந்த சேட்டை தானே வேணாங்கிறது.
<laughs> சாரி, இருந்தாலும் நான் சொன்னது நிஜம்.